சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. போன வாரம் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை ரால வெற்றி பெற்ற Gunther இன்னைக்கு ரால வந்திருக்காரு. ஸோ அவர் ஜே ஊசோவை எதிர்த்து வெற்றி பெற்றுட்டார்ல, அதை பற்றி பேசுகிறாரு. நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், ரெசல்மேனியாவில் நடந்தது எல்லாமே ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஜே ஊசோ கிட்ட வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு டேக் டைட்டிலுக்கு சமமானது தான். Gunther கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வந்தால் தான் அது ரியலான சாம்பியன்ஷிப். ரசல்மினியாவில் அவன் ஆடியன்ஸ் முன்னாடி ஈட் மூமெண்ட் போட்டு என் கிட்ட இருந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் எடுத்தான். நான் டேப் பண்ணேன். நான் அந்த விதத்தில் ஜே ஊசோவை அப்ரிஷியேட் பண்ணுறேன். அவன் ஒரு பெரிய ஆள், அவன் என்னையே தோக்கடிச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் மீண்டும் அவனுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பக்கம் போனேன், அவனை சாகடித்தேன். அவன்கிட்ட இருந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை போன வாரம் நான் எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நான் ஜே ஊசோக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா பல விதமான சான்ஸ் கொடுத்தாச்சு. இப்போது நான் உங்கள் மத்தியில் ஒரு கிரேட்டஸ்ட் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறேன். இந்த கம்பெனியில் என்னை எதிர்த்து மோதத்துக்கு யாருமே கிடையாது அப்படின்னு பேசும்போது வந்தாருங்க பாருங்க, அந்த தீ மியூசிக்கை போட்டுட்டு அரங்கமே அதிர்ந்துட்டு. ஏன்னா ரூமராக பேசப்பட்டது, ரூமராக நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் லைவ் ஆடியன்ஸ் பார்க்கும்போது உண்மையிலேயே மிரண்டுட்டார். Yes, name is Goldberg. Goldberg is here. Fans எல்லாம் பயங்கர சந்தோஷம், ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர வரவேற்பு. எல்லாருமே கோல்டுபர்க்கை என்கரேஜ் பண்ணி கோல்டுபர்க் கோல்டுபர்க் அப்படிங்கிற வார்த்தையினால் கோல்டுபர்க்கை செம்மையாக வரவேற்கிறாங்க. கோல்டுபர்க்கும் பார்த்திங்கன்னா அந்த பழைய எனர்ஜிலேயே வராரு. இந்த மனுஷனுக்கு தான் எத்தனை வயசானாலும் பார்த்திங்கன்னா அந்த அத்லாட்டிக் அப்படியே இருக்குது, அத்தன்டிக் அது பேர். And W hall of famer Goldberg அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டாங்க. நேராக குந்தர்கிட்ட வராரு. குந்தருக்கும் கொஞ்சம் பயம் இருக்குது, ஆல்ரெடி வம்புழுத்து வச்சுருக்கிறோமே, அவன் என்னத்தை பேச போகிறான், என்னத்தை பண்ண போகிறான்னு. குந்தரை பார்த்து கோல்டுபர்க் ரிங்குக்கு வந்தோன்னு சொல்கிறாரு, இந்த ரிங்கில் நீ தான் வேர்ல்ட் சாம்பியன், இந்த அரங்கத்தில் நீ தான் பெரியார். உண்மையை சொல்லணும்னா Gunther இந்த ராவோடைய டாப் ரெஸ்லர். ஏன்னா உன்கிட்ட இருக்கிற அந்த டைட்டில் வந்து யார்கிட்ட இருக்குதோ அவங்க தான் இந்த ரெஸ்லிங் கம்பெனியோடைய மிகப்பெரிய ஆள். அந்த வகையில் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் உன் கையில் இருக்குது. நீ போன வாரம் வீழ்த்தினிய, அதுக்கு என்னால் வாழ்த்துக்கள் சொல்ல முடியல ராஜா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் Gunther. ஆனால் உனக்கும் எனக்கும் ஒரு பழைய பகை இருக்குது, ஞாபகம் இருக்குதா? போன வருஷம் அட்லாண்டா சிட்டியில் பிளாக் பிளேட்டு நடக்கும்போது என்னை சேலஞ்சு பண்ணிய, என்னை நோண்டினிய. நான் ஏன் இவ்வளோ நாள் வராமல் இப்போ மீண்டும் உன்கிட்ட வந்து நின்று உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் தெரியுமா? ஏன்னா என் அடுத்த இற நீதான்.
நான் ஒரு கழுகு, பறந்துக்கிட்டே இருப்பேன், என் இரையை தேடுவேன், ஆனால் சரியான நேரத்தில் தான் தூக்குவேன். இப்போ நான் எதுக்கு தெரியுமா தூக்கியிருக்கிறேன்? நீ போன வருஷம் என்னை கேவலப்படுத்தினி அட்லாண்டா சிட்டி. அந்த அட்லாண்டா சிட்டியில் டபிள்யூ இந்த வருஷம் ஒரு ஷோ நடத்துகிறாங்க. அந்த இடத்துல ஒன்று சாகடிக்கணும்டா. ஜூலை 12 அட்லாண்டா சிட்டியில் டபிள்யூ வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை நடத்துகிறாங்க. அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் உன்னுடைய வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக நான் மோதுறேன் குந்தர். இந்த தடவை கண்டிப்பாக யாரா தப்பாது. நான் கழுகு பறந்துக்கிட்டே இருந்து நான் சொன்னோம்ல, என்னுடைய இறையை தேர்ந்தெடுத்துட்டேனே. You are my next victim, அதாவது நீ தான் என்னுடைய அடுத்த எதிரி. அண்ட் கடைசியாக சொல்கிறாரு, நான் உன்னை ஜூலை 12 சாட்டர்டே நைட் மெயின் சந்திக்கிறேன், அடுத்த எதிரி நீதான்டா, அதாவது you are next அப்படிங்கிற ஒரு கம்பீர குரலால் இப்போ நம்ம குந்தரை கதி கலங்க வச்சுட்டு கோல்டுபர்க் போயிருக்கிறாரு. So Goldberg versus Gunther for Saturday main event of.